பூணூல் அணிவது எல்லோருக்கும் உரித்தானதே. இறைநெறியில் திளைப்பதற்கும் பூணூல் மிக மிக அவசியமானது. முற்காலத்திலே ஜாதி மதம் இனம் பேதமின்றி எல்லோருமே பூணூல் அணி அணிந்திருந்தார்கள். ஆனால் பூணூலை அணிந்து கொண்டு பீடி சிகரெட்டு பிடித்தல், மது அருந்துதல், தீய ஒழுக்க செயல்களில் ஈடுபடுதல் போன்றவை கூடாது என்னும் நியதி இருப்பதால் தான் பலரும் காலப்போக்கில் பூணூல் அணிவதையே விட்டு விட்டார்கள். இன்றைக்கு புகைப்பிடிக்காத மனிதரே அரிது என்று சொல்லும் அளவிற்கு இளைஞர்களும் ஏனையோரும் இந்த தீய வழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார்கள். இதுதான் கலியுகத்தின் கோலம். தீய சக்திகளின்பால் வசப்படாது நல் முறையில் உடல் மனம் உள்ளம் புனிதமாக விளங்க வேண்டும் என்றால் பூணூல் அணிந்து ஸ்ரீ காயத்ரி மந்திரத்தை தினமும் தவறாமல் ஓதி ஜெபித்திடல் வேண்டும். தினந்தோறும் ஸ்ரீ காயத்ரி மந்திரம் அர்க்கியம் வார்த்து வருவது வேண்டும். பூணூலை அணிந்து கொண்டு எந்தவித சீய செயலையும் செய்யக்கூடாது என்னும் நியதிக்கு அஞ்சி அதனால்தான் தற்போது பூணூல் அணிகின்ற அம்சமே கிட்டத்தட்ட மறைந்து விட்டது. நல்நெறியில் வாழ்வது கடினமே என்று அஞ்சியே அனைவரும் பூணூல் அணியும் வழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அருகி அருகி மறைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நிறைந்த தெய்வ சக்தியை பெற்று தரவல்ல பூணூலை எந்தவித பேதமும் இல்லாமல் அனைவரும் அணிதல் தெய்வீகத்தில் மிகவும் இன்றியமையாதது ஆகும். அப்போதுதான் நம் உடலும் உள்ளமும் மனமும் மேம்பட்டு நல் ஒழுக்கத்தில் சிறந்து இறை பக்தியில் திளைத்திடலாம். இதனால் எந்த காலத்திலும் மனமோ உடலோ எந்த தீய செயலையும் நாடவே நாடாது. இதற்குத்தான் நாம் மனித பிறவியை பெற்றுள்ளோம் என என எண்ணி விபூதி குங்குமம் திருநாமம் இடுதல் போல பூணூல் கடுக்கன் அணிவதும் ஒரு தெய்வீக கவசமே, நம்மை காக்கும் ரட்சையே. வரும் ஆவணி அவிட்டம் முதலாவது நாளைக்கிலிருந்து இந்த தேக ரட்சையை, உடல் பாதுகாப்பை நீங்கள் கை கொள்ள வேண்டும். ஆவணி மாதத்தில் வருகின்ற அவிட்டம்தான் உண்மையான ஆவணி அவிட்டம் என்பது இதிலிருந்து உங்களுக்கு புலப்படும். சிலர் அவரவர்கள் விருப்பப்படி சில திதிகளை, பௌர்ணமிகளை, மாதத்தை கணக்கில் கொண்டு ஆவணி அவிட்டம் செய்து விட்டார்கள். ஆவணியில் வரும் அவிட்டத்தை என்ன என்று செய்வது? இதுதான் கால கலியுக நியதியாகிவிட்டது. இருந்தாலும் பரவாயில்லை, நாளைக்கு முடிந்தவரை அவரவர்கள் புதிய பூணூல் போட்டுக்கொண்டு காயத்ரி மந்திரம் ஓதுவது, குறிப்பாக அண்ணாமலையில் செய்வது, காயத்ரி தரிசனத்தை பார்ப்பது, யக்ஞோபவீத தரிசனத்தை பார்ப்பது, அங்கே பூணூல் அணிவது, அருகில் உள்ள காயத்ரி தரிசனத்தை பார்த்து காயத்ரி மந்திரம் ஓதுவது, இப்படி வீட்டிலும் புனிதமான இடத்திலும் ஆலயங்களிலும் செய்வது பல ஆலய ஸ்தல விருட்சங்கள் திருவண்ணாமலையில் இருக்கின்ற அத்தனை மரங்களுக்கும் பூணூல் சாத்துவது என்ற வைராக்கியத்தை கொண்டவர்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பாராமல் வெற்றிக்கு மேல் வெற்றி தரும் பூணூல் அணியும் ஒரு விதம். உங்களுக்கு அதை பற்றி விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நீங்களே வியப்பு அடைவீர்கள். இதைவிட உயர்ந்த ஒரு தர்மம் எதுவும் கிடையாது. ஆகையால் மரத்திற்கு எதுக்கு பூணூல் என்று நினைப்போம். மரமும் ஒரு உயிருள்ள ஒரு பொருள். அதை பற்றி சொல்ல போனால் ஆன்மீகம் விரிந்து கொண்டே போகும். மரத்தை பற்றி, விருட்சத்தை பற்றி பிறகு பார்ப்போம். நாளைக்கு ஆவணி அவிட்டம். எல்லோரும் புது பூணல் போட்டுக்கொள்ளுங்கள். பல பேர் ஒன்று சேர்ந்து சிறிய ஹோமத்தை வளர்த்து வாத்தியார் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள். நாளைக்கு ஆசிரமத்தில் ஆவணி அவிட்டம் திருவண்ணாமலையிலே நடைபெறும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.